10th சோசியலில் உள்ள குடிமையியலோட ஃபஸ்ட் லெசன் என்னென்னா இந்திய அரசியல் அமைப்பு. அரசியலமைப்பு அப்படிங்கிற கொள்கையை நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அமெரிக்க ஐக்கிய நாடுகள்ல இருந்து தான் நம்ம எடுத்திருக்கோம். தோன்றுச்சு, அதுலேருந்து தான் நம்ம எடுத்தோம். இப்போ இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் 1946ஆம் ஆண்டு அமைச்சரவை தூதுக்குழு திட்டத்தின் கீழே உருவாக்கப்பட்ட இந்திய அரசியல் நிர்ணய சபையால் இந்திய அரசியலமைப்பு வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதாம். இந்த சபையில் மொத்தம் 292 மாகாண பிரதிநிதிகள் வந்து இருந்திருக்காங்க. அதில் 93 பேர் வந்து சுதேச அரசுகளோட நியமன உறுப்பினர்களாகவும், 3 பேர் வந்து மாகாண முதன்மை ஆணையர்களோட சார்பிலையும், ஒரு பேர் வந்து பாலுசிஸ்தீனம் சார்பிலையும் மொத்தம் 389 உறுப்பினர்கள் வந்து இருந்திருக்காங்க. நிர்ணய சபையோட முதல் கூட்டம் வந்து எப்போ நடந்துச்சுன்னா 1946 டிசம்பர் 9 வந்து நடைபெற்றுச்சு. இதில் வந்து தற்காலிக தலைவராக மூத்த உறுப்பினர் வந்து டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. இந்திய அரசியலமைப்பை உருவாக்க கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கும் போதே அவை இறந்ததை தொடர்ந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத் வந்து இந்திய அரசியலமைப்போட நிர்ணய சபையோட தலைவராகவும், HC Mukherjee மற்றும் VT Krishnamachari 2 பேரும் துணைத் தலைவர்களாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. இந்த கூட்டம் மொத்தம் 11 அமர்வுகளாக 161 நாட்கள் வந்து நடைபெற்றிருக்கும். இந்த கூட்டத்தின் போது 2473 திருத்தங்கள் வந்து முன் வச்சிருப்பாங்க. அதில் சில திருத்தங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பாங்க. அரசியல் நிர்ணய சபையோட பல்வேறு குழுக்களின் மூலம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கும் பணியை மேற்கொண்டதாம். இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தலைவர் யாருன்னா டாக்டர் BR Ambedkar. இவங்களோட தலைமையில தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து உருவாக்கப்பட்டது. அதனால தான் அம்பேத்கர் அவர்களை இந்திய அரசியலமைப்பின் தந்தை அப்படின்னு சொல்கிறோம். இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்டதுக்கு பின்னாடி பொதுமக்கள், பத்திரிகைகள், மாகாண சட்டமன்றங்கள் மற்றும் பலரால் விவாதிக்கப்பட்டு லாஸ்டில் முகவுரை 22 பாகம் 395 சட்டப்பிரிவுகள் மற்றும் 8 அட்டவணைகளை கொண்ட இந்திய அரசியலமைப்பு வந்து 1949 நவம்பர் 26ஆம் தேதி வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26 வந்து இந்த அரசியலமைப்பு சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்திருக்கும். அந்த நாளை தான் ஒவ்வொரு ஆண்டும் நம்ம இந்திய குடியரசு தினமாக வந்து கொண்டாடிட்டு வர்றோம். இப்போ பிரேம் பிஹாரி நரேன் ரைடஜா அப்படிங்கிறவர் தான் அரசியலமைப்பு சட்டம் வந்து இத்தாலிய பாணியில் அவரது கைப்பட வந்து எழுதியிருப்பார்.
இப்போ வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட சிறப்பு கூறுகள் வந்து என்னென்னா, உலகில் உள்ள எழுதப்பட்ட அனைத்து அரசியலமைப்புகளை விடவும் மிகவும் நீளமானது நம்மளோடது. இதோட பெரும்பாலான கருத்துக்கள் பல்வேறு நாடுகளின் அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது. இது வந்து நெகிழும் தன்மை கொண்டதாகவும் நெகிழா தன்மை கொண்டதாகவும் இருக்கும். கூட்டாட்சி முறை அரசாங்கத்தை, அதாவது நடுவ மத்திய அரசு மாநில அரசை வந்து ஏற்படுத்தியிருக்கும். இந்தியாவை சமய சார்பற்ற நாடாக இருந்திருக்கும். சுதந்திரமான நீதித்துறையை வந்து வழங்குது. உலகளாவிய வயது வந்தோர் வாக்குரிமையை அறிமுகப்படுத்தியதோடு 18 வயது நிரம்பிய குடிமக்கள் அனைவருக்கும் எந்தவித பாகுபாடும் இன்றி வாக்குரிமையை வந்து வழங்கியிருக்கு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து முகவுரை. முகவுரை அப்படிங்கிற சொல்லு வந்து அரசியலமைப்பிற்கு அறிமுகம் அல்லது முன்னுரை அப்படிங்கிறத வந்து சொல்லுதான். இது வந்து அரசியலமைப்போட அடிப்படை கொள்கைகள், நோக்கங்கள் மற்றும் லட்சியங்களை வந்து உள்ளடக்கியிருக்கு. இது பெரும் மதிப்புடன் அரசியலமைப்போட திறவுகோல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முகவுரை தான் அரசியலமைப்போட திறவுகோல் அப்படின்னு சொல்கிறாங்க. 1947 ஜனவரி 22ஆம் நாள் வந்து இந்திய அரசியல் நிர்ணய சபையால் வந்து இது வந்து ஏற்றுக்கிட்டு இருப்பாங்க. 1947 ஜனவரி 22ஆம் நாள் இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதான் இந்த ஜவஹர்லால் நேருவோட குறிக்கோள் தீர்மானம். இதோட அடிப்படையில் தான் இந்திய அரசியலமைப்போட முகவுரை வந்து அமைஞ்சிருக்கும். இந்த முகவுரை வந்து 1976 42வது அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்தின்படி ஒரே ஒரு முறை தான் திருத்தப்பட்டிருக்கும். அது என்னென்னா சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு, அந்த மூன்று சொற்கள் வந்து அந்த திருத்தத்தின் மூலமாக வந்து சேர்த்திருப்பாங்க. இந்திய மக்களாகிய நாம் அப்படிங்கிற சொற்களோட இந்திய அரசியலமைப்போட முகவுரை வந்து தொடங்குமா. இதிலிருந்து இந்திய மக்களே இந்திய அரசியலமைப்பின் ஆதாரம் அப்படிங்கிறத நம்ம அறியலாமா. இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க சமதர்மம், சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு அப்படின்னு நம்ம முகவுரையில் வந்து சொல்லுதான். இதோட ஆர்டரை வந்து கேட்பாங்க. ஃபஸ்ட்டு இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பற்ற மக்களாட்சி அல்லது ஜனநாயக குடியரசு. இந்த ஆர்டரை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஆர்டரை வந்து கேட்பாங்க. 1789 பிரெஞ்சு புரட்சியின் போது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இதோட முக்கிய முழக்கங்களாயினவா. இந்திய அரசியலமைப்போட முகவுரையில் இவற்றிற்கும் வந்து முக்கிய இடம் வந்து கொடுத்துருக்காங்களாம். அதுக்கடுத்து வந்து குடியுரிமை. குடியுரிமை அப்படின்னா சிட்டிசன் அப்படிங்கிற சொல் வந்து சிவிஸ் அப்படிங்கிற லத்தீன் மொழி சொல்லுல இருந்து வந்திருக்கான். இதோட பொருள் என்னன்னா ஒரு நகர அரசில் வசிப்பவர் அப்படின்னு மீனிங்கா. இந்திய அரசியலமைப்பு வந்து இந்தியா முழுவதும் ஒரே மாதிரியான ஒற்றை குடியுரிமையை வந்து வழங்குது. அப்போ இந்தியா வந்து என்னன்னா ஒற்றை குடியுரிமையை வந்து வழங்குதான். இந்திய அரசியலமைப்பு வந்து பகுதி 2 ஆர்டிகல் வந்து 5 to 11 வந்து இந்தியாவோட குடியுரிமையை பற்றி சொல்லுது. குடியுரிமை சட்டம் எப்போனா 1955. இது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்ததுக்கு பின்னாடி 1955 இயற்றப்பட்ட குடியுரிமை சட்டம் குடியுரிமையை வந்து பெறுதல் மற்றும் குடியுரிமையை வந்து இழத்தலை பற்றி சொல்லுதான்.
இந்த சட்டம் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தால் 9 முறை வந்து திருத்தப்பட்டிருக்காங்க. அப்போ வந்து முகவுரை வந்து ஒரே ஒரு தடவை தான் திருத்திருக்காங்க. குடியுரிமை சட்டம் வந்து 9 முறை திருத்திருக்காங்க. இப்போ குடியுரிமையை வந்து பெறுதல் வந்து 5 வழிகளில்: பிறப்பின் மூலமாக பெறலாம், வம்சாவளி மூலமாக பெறலாம், பதிவின் மூலமாக பெறலாம், இயல்புரிமை மூலமாக பெறலாம், பிரதேசம்னா நாடுகள் வந்து இணைக்கிறது மூலமாக பெறலாம். இந்த 5 வகையில் வந்து பெறலாம். இப்போ பிறப்பின் மூலம் எப்படி பெறலாம்னா, 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26 அன்னைக்கோ அப்படி இல்லைன்னா அதுக்கு பின்னாடி இந்தியாவில் பிறக்கிற எல்லா குழந்தைகளுமே இந்திய குடிமகனாக கருதப்படுவாங்களாம். வம்சாவளி மூலம் இந்திய குடியுரிமை பெறது எப்படின்னா, 1950 ஜனவரி 26 அன்னைக்கோ அப்படி இல்லைன்னா அதுக்கு பின்னாடி வெளிநாட்டில் பிறந்த ஒருவரோட தந்தை, அதாவது குழந்தை பிறந்த குழந்தையோட தந்தை வந்து இந்திய குடிமகனாக இருந்துக்கும் பட்சத்தில் வெளிநாட்டில் பிறந்த அவரோட குழந்தைக்கு வந்து வம்சாவளி மூலமாக வந்து இந்திய குடியுரிமையை வந்து நம்ம வாங்கிக்கலாமா. பதிவின் மூலம்னா ஒருவர் இந்திய குடியுரிமையை கோரி பொருத்தமான அங்கீகாரத்துடன் பணிவு செய்வதன் மூலம் இந்திய குடியுரிமையை வந்து பெறலாமா. இயல்புரிமைனா ஒரு வெளிநாட்டவர் இந்திய அரசிற்கு இயல்புரிமை கோரி விண்ணப்பிப்பதன் மூலம் இந்திய குடியுரிமையை வந்து பெறலாமா. நாடுகளை இணைக்கிறதுனா பிற நாடுகள் அல்லது பகுதிகள் வந்து இந்தியாவுடன் இணையும் போது இந்திய அரசு அவ்வாறு இணையும் நாடுகளோட மக்களை தமது குடிமக்களாக கருதி அவர்களுக்கு வந்து குடியுரிமையை வந்து வழங்குவாங்களாம். குடியுரிமை இழத்தல் வந்து எப்படின்னா, குடியுரிமை சட்டம் 1955இன் படி ஒருவர் தன் குடியுரிமையை சட்டத்தின் மூலமாக பெறப்பட்டதாகவோ அல்லது அரசியலமைப்பின் கீழ் முன்னுரிமையால் பெறப்பட்டதாகவோ இருக்கும் பட்சத்தில் பெற்ற குடியுரிமையை, அதாவது துரத்தல், முடிவுறு செய்தல், இழத்தல் அப்படிங்கிற 3 வழிகளில் வந்து இழப்பாங்களாம். இப்போ ஒரு குடிமகன் வந்து தாமாக முன் வந்து தனது குடியுரிமையை வந்து இழக்கிறது வந்து துரத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து வேறு ஒரு நாட்டில் வந்து குடியுரிமை பெறும்போது தாமாகவே இந்திய குடியுரிமை வந்து முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இயல்புரிமை மூலம்னா குடியுரிமை பெற்ற ஒரு குடிமகன் மோசடி அல்லது குடியுரிமை பெற்றவர் தவறான பிரதிநிதித்துவம் தந்தவர் அல்லது உண்மைகளை மறைத்தவர் அல்லது எதிரி நாட்டுடன் வாணிகம் செய்தவர் அல்லது 2 ஆண்டுகள் காலத்திற்கு சிறை தண்டனை பெற்றவர். இதில் நடுவண் அரசு கண்டறிந்துச்சுன்னா அவர் குற்றம் புரிந்தவர் என்று திருப்திப்படும் பட்சத்தில் நடுவண் அரசு வந்து அவரோட குடியுரிமையை வந்து இழக்க செஞ்சிரும்.